அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வ மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களோடு மக்களாக எப்படி பழகினார்கள் என்ற தலைப்பில் குழந்தைகளிடம் அவர்கள் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்ற விவரங்களை சென்ற வாரம் நம்ம பார்த்தோம். குழந்தைகளுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் சிறுவர்கள், பருவமடைகிற வயசுக்கு உட்பட்டவர்கள். இந்த சிறுவர்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வேறு யாருடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நாம் அவர்களுக்கு ஒரு கண்ணியம் கொடுக்கறதில்ல, அவங்கள மதிக்கிறது இல்லை. அவர்கள் பெரியவர்களை கண்டால் அரண்டு மிரண்டு ஓடுகிற மாதிரி என்ன செய்கிறோம், நம்முடைய பழக்கங்கள் இருக்கிறது. எத்தனை குடும்பங்களில் பார்க்கிறோம், தகப்பனாரை கண்டால் ஓடுவான். அப்போ அந்த மாதிரி வெறுத்து ஓடக்கூடிய நிலை வரும் பொழுது தான் அவன் பெற்றோர் சொல்ல கேட்காதவனாக உருவாகிறான். அப்போ குழந்தைகள்கிட்ட நம்ம சகஜமாக பழகணும். பெரிய ஆள்கள்கிட்ட பேசுகிற மாதிரி அவன் தொடர்பான விஷயங்கள் என்ன செய்யணும், மனம் விட்டு பேசணும், அவங்கள சமமாக நடத்தணும். அப்போ தான் அவர்கள் வந்து நம்ம பெற்றோர் சரியான பாதை நமக்கு வழிகாட்டுறாங்க என்று ஒரு பாசம் வைப்பான், நமக்கு கட்டுப்படுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க வீட்டு சிறுவர்களாக இருந்தாலும் சரி, வெளியே உள்ள சிறுவர்களாக இருந்தாலும் சரி, அவங்கள சமநிலையில் வைத்து பெரியவர்கள்ட்ட பழகுற மாதிரி அவங்களுக்கு என்ன செய்வாங்க, அவங்க உணர்வுகளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக இருந்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன பசங்களை கடந்து சென்றார்கள் என்று சொன்னால் நின்று அஸ்ஸலாமு அலைக்கும் தம்பின்னு சொல்லிட்டு போவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லாமல் சின்ன பசங்களுக்கு நம்ம சலாம் சொல்கிறோமா? சலாம் சொல்வதாக இருந்தால் பெரிய ஆட்களுக்கு உள்ளதுன்னு நம்ம நினச்சி வச்சுருக்கிறோம். சிறுவர்கள் வேண்டாம் பெரிய ஆளுக்கு சொல்லுவாங்க. அந்த பள்ளிக்கூடங்களில் சொல்லிக் கொடுக்கறதுனால, மக்தபுகளில் உங்களுக்கு போதிக்கிறதுனால பெரிய ஆளை கண்டவுடனே சின்ன ஆளுக்க வேணால் சலாம் சொல்லுவாங்க. ஆனால் பெரியவர்கள் வந்து சிறியவர்களை கண்டு நம்ம என்ன செய்யறதில்ல, இவன்லாம் என்ன ஒரு மனுஷனா, இவனுக்கே நம்ம சலாம் சொல்லணும் என்ற மாதிரியான ஒரு மனநிலை நம்ம இருக்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ பெரிய இடத்துல உள்ளவங்க, அவங்க ஒரு ஆட்சித் தலைவர், ஒரு அல்லாஹ்வுடைய தூதர், வயதில் மிக மூத்தவர், அப்படி இருந்தும் கூட என்ன செய்கிறாங்கன்னா சின்ன பிள்ளைங்களை கண்டா சலாம் சொல்வார்கள்னு புகாரில் 6240 நிறைய ஹதீஸில் இருக்குது. ஒரு எடுத்துக்காட்டுக்காக ஒரு ஹதீஸ் 6247. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சார் பிள்ளைகளை போய் சந்திக்க போவாங்க. அன்சார்னு சொன்னால் உள்ளூர்காரங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து வந்த வெளியூர் ஆள். முஹாஜிர்னு சொல்கிறவங்களும் வெளியூரில் மக்காக்காரங்க. அன்சாரிகள்னு சொன்னால் மதீனாவையே சொந்த ஊராக கொண்ட மக்கள், அடைக்கலம் கொடுத்தவங்க, எல்லா வகையிலும் உதவியாக இருந்தவங்க. உதவி செஞ்சதுனால தான் அன்சார்னே பேர். அன்சாருக்கு அர்த்தமே உதவி செய்பவர்கள் அர்த்தம். அப்போ இஸ்லாத்திற்காக வேண்டி, மார்க்கத்துக்காக வேண்டி தியாகம் செய்து வந்த மக்களுக்காக வேண்டி உதவி செய்த காரணத்தினால் அவங்களுக்கு அன்சார்களை ரொம்ப விரும்புவாங்க. அன்சார்கள் ஒரு பக்கம் போய் முஹாஜிர் ஒரு பக்கம் போனாங்கன்னு சொன்னால் நான் அன்சார் பக்கம் தான் நான் போவேன் என்ற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கள ரொம்ப மதிப்பாங்க. ஏன்னு கேட்டால் அவங்களுடைய அந்த தியாகத்தினால தான் இந்த இஸ்லாம் வந்து வளர்ந்தது. இல்லைன்னா சாப்பாட்டு கஷ்டப்பட்டு வரக்கூடிய மக்களை வந்து எப்படி சமாளிக்கிறது? அவங்க உதவி செஞ்சுருக்கலன்னா சொத்தில் பாதி, சோகத்தில் பாதி, வீட்டில் பாதி, தொழிலில் பாதி, எல்லாத்துலேயும் பாதி பாதி பிரித்து கொடுத்தாங்க. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு ஆளுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இருந்ததுனால அன்சாரிகளுடைய பகுதிகளுக்கு தேடி போவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரிகள் இருக்கிற தெருக்களுக்கு போய் அந்த சிறுவர்களை எல்லாம் சந்திப்பாங்க. போய் தேடி போய் ஒரு பக்கமாக போய் தெருவில் விளையாண்டுட்டு இருப்பாங்கல்ல, அந்த சிறுவர்களுக்கு சலான் சொல்கிறதுக்காக போவாங்க. காணும்போது சலான் சொல்கிறது விஷயம் வேறு, இந்த பக்கம் போனால் அன்சாரி பிள்ளைங்க விளையாண்டுக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு எந்த ஒரு வேலையும் இருக்காது. ஒரு வேலைக்காக போகும்போது பார்க்கறது இல்லை. அன்சாரி பிள்ளைகளை சந்திப்பதற்காகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூருல் அன்சார, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரி பிள்ளைகளை சந்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வழக்கமாக கொண்டிருந்தார்கள். போய் சல்லிம் அலா சிபியானிஹிம், அவர்களில் சிறுவர்களை கண்டு என்ன செய்வாங்க, அவங்களுக்கு சலான் சொல்வார்கள். எம் சஹபி ரூசியும், சலான் சொல்லிட்டு போகிறது மாத்திரமல்ல, அவங்களுடைய தலையில் கை வச்சு தடை கொடுப்பாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லிட்டு அவங்க சொந்தக்காரனும் கிடையாது, பேர பிள்ளையும் கிடையாது, அவங்க யாரோ இவங்க யாரோ அப்படியான இருக்கிற நேரத்தில் கொள்கை உறவு மாத்திரம்தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த சிறுவர்களை கண்டா என்ன செய்வாங்க, சலாமும் சொல்லுவாங்க, தலையை தடவி கொடுப்பாங்க. தலையை தடவை நமக்குலாம் அருவருப்பாக இருக்கும். அவங்க நீட்டாக இருக்க மாட்டாங்க, கிராமத்து பிள்ளைகள்லாம் இருக்க மாட்டாங்க. தலையெல்லாம் புழுதி படித்து போய் இருக்கும், கையை வைக்கிறோம் நம்ம யோசிப்போம். க்ளவுஸ் போட்டுட்டுலாம் தொடக்கூடிய ஆட்கள்லாம் நம்ம இருக்கிறோம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த குழந்தைகளை சிறுவர்களுடைய தலையை தடவி கொடுத்து போய் எதுவும் உலகும் அவங்களும் துவா செய்வாங்க. சிறுவர்களை பார்த்தாங்கன்னு சொன்னால் போய் சந்தித்து அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லி தடவி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, அல்லாஹ் உன்னை நல்லபடி ஆக்கி வைக்கணும், ஏதோ ஒரு துவா. அந்த குழந்தைக்கு என்ன துவா செய்யணும், அந்த சிறுவனுக்கு என்ன துவா விரும்புகிறாங்களோ, நீ வசதியாயிரி நல்லபடியாயிரி அப்படின்னு ஏதோ ஒரு துவா செய்வாங்கன்னு வருது. அப்போ நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும், அவங்களுடைய தர்ஜாவை நம்ம நெருங்க முடியுமா? யாருக்கும் முடியாது. அப்படி இருந்தும் கூட நாம் சிறுவர்கள்ட்ட என்னைக்காவது சம்மந்தம் இல்லாத சிறுவர்களை தடை கொடுத்துருப்போமா?
சம்பந்தம் இல்லாத சிறுவர்கள்ட்ட அது நம்மளுடைய அந்தஸ்து குறையுதுன்னு நினைப்போம். நமக்கு அந்தஸ்து குறையுதுன்னா அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு எப்படி? ஆனால் அந்தஸ்து குறையுதுன்னு நினைத்து கொண்டு சிறுவர்களுக்கு சலாம் சொல்வதற்கு தயங்குறவங்க இருக்கிறாங்க. அப்படியே சலாம் சொல்லிட்டா கூட தலையை தடவி கொடுத்து நல்லா இருக்கியான்னு கேட்டு ஒரு சொந்த பந்தத்தை விசாரிப்போமே, அந்த மாதிரி விசாரித்து நல்லபடி ஆயிருப்பா அப்படின்னு சொல்லி ஒரு துவா செய்யக்கூடிய ஒன்றை நம்ம என்னைக்கா செஞ்சுருக்கிறோமா? அப்போ என்ன விளங்குறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாமெல்லாம் கடைபிடிக்க முடியாத ஒரு அடக்கத்தை மக்கள்கிட்ட கடைபிடிக்கிறாங்க. நம்ம கூட அந்த அடக்கம் வரமாட்டேங்குது. நமக்கு இருக்கிற ஒன்றும் இல்லாத நமக்கு பெருமையாக இருக்குது, நம்ம அந்தஸ்து குறைஞ்சிருமோன்னு நினைக்கிறோம். அப்போ அல்லாஹ்வுடைய ரசூல்னா எவ்வளோ பெரிய அந்தஸ்து உள்ளவங்க, அவங்க அந்த சிறுவர்கள்ட்ட கூட அந்த மாதிரி நடந்திருக்கிறாங்க, தலையை தடவி கொடுத்து செஞ்சுருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அதே மாதிரி வந்து ஜியாத் இப்னுல் ஹுசைன்கிற ஒரு சஹாபி சொல்கிறாரு, நான் சிறுவனாக இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மதீனாவுக்கு போனேன். போன உடனே அவங்கள எல்லாரும் சந்திக்கிறாங்கல்ல, என்னையை பார்த்துட்டு உதுனு மின்னி கொஞ்சம் கிட்ட வாங்குறாங்க. எல்லா பலரும் வர்றாங்க, சந்திக்க வர்றாங்க. அதில் ஒரு சின்ன ஆளாக இருக்கார். சின்ன ஆள் கடைசியில் உட்கார வச்சுருவாங்கல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறாங்க, சின்ன பையனை கூப்பிடுங்க, முன்னாடி வா, உதுனு மின்னி என் கிட்ட வா என்று சொல்லிவிட்டு சொன்ன உடனே நான் அருகில் போய் நான் வந்து உட்கார்ந்தேன். இப்போ வல்லா எதகோலா துவா பத்திஹி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய கையை வந்து முன் தலையில், என்னுடைய முன் தலையில் வைத்து செஞ்சாங்க. சும்மா அஜிரா எதகு, முன் தலையில் வச்சு இப்படியே மசகு சீமை கொண்டு போகும்ல, அந்த முன் தலையில் கையை வச்சு இப்படி இப்படி தடையை விட்டாங்களாம். இப்போ சம்மத்த அலைஹி, எனக்காக வேண்டி துவாவும் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஹதீஸில் வருது. அப்போ ஒருத்தர் சந்திக்க வரும்போது, கூட்டத்தில் சந்திக்க வரும்பொழுது அதில் ஒரு சிறுவர் இருந்தார்னு சொன்னால் அவர் முன்னாடி கொண்டு வர சொல்கிறாங்க. சிறுவர்கள்னால் நம்ம பின்னாடி தள்ளுவோம்ல, அப்படி தள்ளாமல் என் கிட்ட வந்து உட்காரு என்று சொல்லி, அப்போ சிறுவர்கள் வந்து நம்மளும் ஒரு இந்த சமுதாயத்தில் ஒரு அங்கம் நம்ம உணரணும். சின்ன வயசுலேயே நம்மளும் இதில் ஒரு பங்கு இருக்குது, நமக்கு இந்த மார்க்கத்தில் உரிமை இருக்கிறது, இந்த சமுதாயத்தில் நமக்கு ஒரு மதிப்பு இருக்குது என்று வளர்க்கப்படுவார்கள் என்று சொன்னால் மார்க்கத்தில் பிடிப்புள்ளவங்களாக இருப்பாங்க. மார்க்கத்தில் சமுதாய விஷயங்களில் பிடிப்புள்ளவங்களாக வளருவாங்க. நீ போட அங்கே பார்க்கன்னு விரட்டி விட்டீங்கன்னு சொன்னால், சின்ன வயசில் நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது பள்ளிவாசலுக்கு போனால் அந்த முத்துவல் விரட்டுவார். அந்த நேரத்தில் ஓடுறவங்க நான் வரவே மாட்டேங்க பள்ளிவாசலுக்கு. வழங்குது 65 வயசு 70 தான் பள்ளிவாசலுக்கு வருவோம். அந்த காலத்து இளைஞர்கள்லாம் பள்ளிவாசலுக்கு வராமல் போனதுக்கு என்ன காரணம்னா, சிறுவர்களாக இருக்கும்போது பள்ளிவாசலுக்கு வந்தால் நிர்வாகிகளும் விரட்டி விட்டுருவாங்க. அவரை கண்டா உள்ளே வரக்கூடாது. அன்னைக்கு விரட்டணும்னு என்ன செய்யறான், நமக்கு பள்ளிவாசல் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு அன்னைக்கு போனவன் தான். அதனால் இந்த பள்ளிவாசலுக்கு தொழுகையாளிகள்லாம் குறைஞ்சி போனதுக்கெல்லாம் ஒரு காரணம். இப்போ கொஞ்சம் அந்த பள்ளிவாசலில் விரட்டுறதுலாம் இல்லை, ஆனால் விரட்டக்கூடிய ஒரு காலம் ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்து கொண்டாங்க என்பது இதெல்லாம் என்ன செய்யணும், ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளணும். அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அப்துல்லா இப்னு ஹிஷாம்னு ஒரு சிறுவரை வந்து அவரே சொல்கிறார், எங்கள் அம்மா வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கூட்டிகிட்டு போய் யாரை சொல்றதா பாயுஹு, இவருக்கு பையத்து செய்யுங்க. பையத்து செய்கிறதுன்னு சொன்னால் புதுசாக ஒருத்தர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் ரசூல்லாட்ட வருவார். ரசூல்லா காலத்துக்கு மட்டும்தான் இது, வேற ஒருத்தங்களுக்கெல்லாம் பையத்துக்கு அவங்கள சேர்ந்துக்கிற வேண்டியதுதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மதீனாவில் யாராவது இஸ்லாத்தை தழுவுனாங்கன்னா, வேறு ஊரில் தழுவ விரும்புனாங்கன்னா ரசூல்லாட்டே வந்து அவங்கள்ட்ட உறுதிமொழி எடுப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று நான் உறுதி கூறுகிறேன், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று உறுதி கூறுகிறேன் என்று அந்த ஷஹாதத் கலிமாவை சொல்லி அதுக்கு பேர் பையத். இந்த உறுதிமொழி எடுப்பாங்க. யார் வந்தாலும் என்ன செய்வாங்க, உறுதிமொழி எடுப்பாங்க. அதில் சில கண்டிஷன்லாம் ரசூல்லா போடுவாங்க. திருட மாட்டோம், கொலை செய்ய மாட்டோம், விபச்சாரம் செய்ய மாட்டோம், அவதூறு சொல்ல மாட்டோம், இந்த மாதிரி வந்து ஒப்பாரி வைக்க மாட்டோம், இப்படி எல்லாம் என்ன செய்கிறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறவங்கள்ட்ட ஒரு உறுதிமொழி எடுப்பாங்க. அப்போ இவரை அந்த அம்மா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இஸ்லாத்தை தழுவுறதுக்கு வர்றாங்களா, அவங்க உறுதிமொழி எடுத்துட்டாங்க. அவங்க பையனுக்கு இவர்கிட்டையும் உறுதிமொழி வாங்குங்க அப்படின்னு மகன்கிட்ட உறுதிமொழியாக சொன்னோன்னே, அவர் சின்ன பிள்ளையாக இருந்தார். ரசூல் ஸல்லல்லாஹு சின்ன பிள்ளைகிட்ட என்ன உறுதிமொழியை, அது பிறப்புல முஸ்லீமாக தானே இருக்குது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் பருவ வயசு அடைகிற வரைக்கும் அது காஃபிர் வீட்டு பிள்ளையாக இருந்தாலும் முஸ்லீம் தான். அது இஸ்லாமிய சட்ட பிரகாரம் ஒரு காஃபிருக்கு பிறந்ததுக்கு, ஒரு நாத்திகருக்கு பிறந்திருக்கு, வேறு மதத்துக்காரங்களுக்கு பிறந்தாலும் அந்த பருவ வயசுக்கு முன்னாடி மூத்தா போச்சுன்னு வைங்க, அவங்களும் நேராக சொர்க்கம் தான். முஸ்லீம் பிள்ளைகள் மாத்திரமல்ல, யாருடைய பிள்ளைகளாக இருந்தாலும் அவங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சிடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, எல்லா குழந்தைகளுமே இஸ்லாம் மார்க்கத்தில் தான் பிறக்கிறது. இல்லா அன் அபவாஹு யு ஹபீதானிஹி ஒய் நஃப்சிரானிஹி ஒய் மஜ்ஜிசானிஹி, அவங்களுடைய பெற்றோர்கள் தான் யகூதிகளாக நசராணிகளாக நெருப்பு வணங்கிகளாக மாற்றிடுறாங்க. அது வரைக்கும் குழந்தை பிறக்கிறது இஸ்லாமில் தான் பிறக்குது என்று சொன்னார்கள். அப்போ எல்லா குழந்தைகளும் இஸ்லாத்தில் பிறக்குது என்கிற ஒரு அடிப்படையில் குழந்தைகளுக்கு பையத்து கிடையாது. குழந்தைகளாக இருந்து பருவ வயசு அடைகிற வரைக்கும் அவங்க முஸ்லீம் தான். அவங்க அஷஹத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லாட்டாலும் சரி, அஷஹத் அன்ன முகமது ரசூல்லா சொல்லாவிட்டாலும் சரி தான், பருவ வயசு அடைகிற வரைக்கும் அவங்க யார்? முஸ்லீம் தான். பருவ வயசு அடைஞ்ச பிறகு தான் சுயமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு அதிகாரம் மார்க்கத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் அதை பற்றி தான் கேட்பான். பருவ வயசு அடைகிறதுக்கு முன்னாடி முஸ்லீமுக்கே பிறந்து பருவ வயசு அடைகிற வரைக்கும் எந்த தொழுகை நோன்பு எதுவுமே செய்யலை, அல்ல கேட்பானா? கேட்க மாட்டான். கடமையாவலை அவனுக்கு கடமையாக்கி அதை செய்யாவிட்டால் தான் நல்லா கேள்வி கேட்பான். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு பையத்து செய்யணும்னா பையத்து செய்யலை. சின்ன பிள்ளைக்கு என்ன பையத்து? உடனே வீட்டில் கூப்பிட்டு என்ன செஞ்சாங்க, இப்போ மசஹ ராசஹு, தலையை தடவி கொடுத்து நல்லபடியாக இருப்பா துவா செஞ்சு அனுப்பிட்டாங்க. அப்போ ஒரு பையத்து செய்ய சொல்லும்போது பையத்தெல்லாம் கிடையாது கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். சிறுவரை பார்த்தா என்ன செய்வாங்க உடனேயே, அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாசம் பொங்கி வழியும். அந்த சிறுவர்களுக்கு என்ன செய்வாங்க, தலையை தடவி கொடுத்து அல்லாஹ்விடத்தில் அவருக்காக என்ன செய்வாங்க, அவருக்கு கேட்குற மாதிரி மற்றவங்களுக்கு கேட்குற மாதிரி ஒரு துவா ஒன்று பிரார்த்தனை, அந்த நேரத்தில் என்ன விரும்புகிறார்களோ அந்த துவாவை செய்வார்கள் என்கிற ஒரு செய்தியை புகாரில் 2501வது ஹதீஸில் பார்க்கிறோம். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவர்களை கண்டால் இந்த மாதிரி செய்கிற ஒரு காட்சியை பார்க்குறோம். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவி ஆயிஷா நாயகி அவர்கள் வந்து திருமணமாகி இல்லற வாழ்க்கை நடத்தும் பொழுது அவங்களுடைய தோழிகள்லாம் வந்து விளையாட வந்துடுவாங்க. ஆயிஷா நாயகி வயசை ஒத்தவங்க வீட்டில் வந்து என்ன செய்வாங்க, ரசூல்லா இல்லாத நேரத்தில் அவங்க தோழிகள்லாம் சேர்ந்து விளையாடுவாங்கல்ல, பெண்களுக்குரிய விளையாட்டுகள் விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தோடனே அந்த தோழிகள்லாம் என்ன செய்வாங்க, பயந்து ஓடுவாங்க, ரசூல்லா வந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்வாங்க, போங்க போய் விளையாடுங்க, போய் போய் விளையாடுங்க என்ன செய்வாங்க, அவங்கள அனுப்பி வைப்பாங்க. அந்த சிறுவர் சிறுமிகள் வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஆசாபாசங்கள் இருக்குது. பெரிய ஆளை கண்டா சின்ன பிள்ளைகளெல்லாம் வந்து ரோட்டில் பந்து விளையாண்டுட்டு போனாங்கல்லாம் சில பேர் பாப்பா வர்றான்னு ஓடுவாங்க. மத்தா வர்றான்னு சொல்லிட்டா போதும், விளையாடுற பெரிய தப்பா, விளையாடிட்டு போகிறான்னு ஆரோக்கியமாக இருப்பான்ல. ஆரோக்கியமாக இருப்பதற்காக வேண்டி சில விளையாட்டுகள் விளையாடி கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால், பெற்றோர்களையோ அல்லது மாமாவையோ உறவினர்களையோ கண்டார்கள் என்று சொன்னால் வருவது தெரிஞ்சால் அதிகமான பிள்ளைகள் வெறிச்சு ஓடி போயிடுவாங்க. ஏன் அப்படி நம்ம வளர்க்குறோம்? அந்த வயசு நம்மள தானே விளையாடணும், அந்த வயசு விளையாடுறதுக்குள்ள வயசு தானே, நம்ம ரசிக்கத்தானே வேணும். அப்படி இல்லாமல் என்ன செய்கிறோம், நம்ம இந்த மாதிரி நடக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். வீட்டுக்குள்ளே அந்த சிறுமிகள் வந்து விளையாட வர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுமிகளுடைய உணர்வுக்கு எங்கள் வீட்டில் இருந்து நமக்கு விளையாண்டுட்டு இருக்கிற, வேலையை கெடுத்துக்கிட்டு இருக்கிற என்று சொல்லவில்லை. ஆயிஷா நாய் சின்ன வயசு, அவங்க வயசை ஒத்த தோழிகள் வந்து என்ன செய்கிறாங்க, பிள்ளைகள் விளையாண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்டார்களேங்கிற ஒரு விஷயத்தை புகாரியில் 6130வது ஹதீஸில் நீங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு உணவுக்காக கூப்பிட்ருக்காங்க, விருந்துக்கு, கல்யாண விருந்தில் சும்மா விருந்துக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விருந்துக்கு போகிறாங்க. போகிற வழியில் என்ன இருக்குன்னா, அவங்களுடைய பேரப்புள்ள ஹுசேன் சிறுவர்களோடு விளையாடிக்கிட்டு இருக்கிறார். அவங்க பேரர் ஹுசேன், சின்ன பேரன் வந்து ஹுசேன் வந்து என்ன செய்கிறாங்க, மற்ற சிறுவர் விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியாண்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து என்ன செய்கிறாங்க, அந்த தெருவில் அந்த குழந்தையை போய் பிடிக்கிறதுக்கு போகிறாங்க. அந்த சிறுவர் என்ன செய்கிறாருன்னா ஓட்டம் காட்டுறாரு. சின்ன பெரிய ஓடும்ல செல்லமா ஓட, ரசூல்லா விரட்ட ஒரு ஓட, இந்த மாதிரி என்ன செய்யுது அவர் போக்கு காட்ட ஆரம்பித்தார். கடைசி வரைக்கும் இந்த பக்கம் ஓடுறாரு, அந்த பக்கம் ஓடுறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, அவங்க ஒரு ஆட்சி தலைவர், ஒரு மத அல்லாஹ்வுடைய தூதர், பெரிய மனிதர் அப்படின்னு பார்க்காம அந்த பேரனுடைய போக்கு தகுந்த மாதிரி என்ன செய்கிறாங்க, இந்த பக்கம் போனால் அந்த பக்கம் போகிறது, அந்த பக்கம் போனால் அந்த பக்கம் போகிறது, அந்த ஓடி பிடிச்சி விளையாடுவோம் பெரிய ஆளுக்க, அந்த மாதிரி விளையாட்டு ரசூல்லாட்ட அந்த பேரப்புள்ள காட்டுறாரு, ஹுசைன் காட்டுறாரு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, அது அவர் மாதிரியே ஓடி அவரை மகிழ்ச்சிப்படுத்துகிறாங்க. அது விரும்பும் அந்த பிள்ளைகள் ஓடி போயிட்டா நீ போய் தொலைஞ்சு கொண்டு விட்டுட்டா போயிடும். ஆனால் அந்த பிள்ளைகள் என்ன விரும்புவோம், இப்படி ஓடணும்னு நம்ம விரட்டிட்டு போகணும், இந்த பக்கம் ஓடணும், அது மாதிரி ஒரு விளையாட்டு சின்ன பிள்ளைகளுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி அவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த குழந்தையை சிரிக்க வைப்பதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அந்த குழந்தையோட ஓடி பிடிச்சி விளையாடி விட்டு அந்த கடைசியில் என்ன செஞ்சாங்கன்னா அந்த குழந்தையை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அவர் அந்த குழந்தையை தூக்கி அப்படி வாயில் முத்தம் கொடுத்து என்ன செஞ்சாங்க, ஹுசைனுன் மின்னி வானமின் ஹுசைன், ஹுசைன் என்னை சேர்ந்தவர், நான் வந்து அவரை சேர்ந்தவர் என்று என்ன செஞ்சாங்க, அது ஏன் புள்ள அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்னு சொல்லி அந்த ஹதீஸ் இப்னு ஹிப்பான்ல, இது ஆதாரபூர்வமான ஹதீஸ் தான், இதை பார்க்குறோம். அப்போ ரோட்டில் குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு சமமாக பெரிய ஆள் விளையாடுவோமா? வீட்டுக்குள்ளே கொண்டா கொஞ்சம் ஓடி பிடிச்சி விளையாடுவோம். ரோட்டில் விளையாண்டு தானே செய்வோம், என்னடா என்னை கொண்டு ஓடுறேன்னு சொல்லி அது இழுத்து போட்டு முதல்ல ரெண்டு சாத்து சாத்துறதுலாம் நம்ம வழக்கமாக இருக்குது. அது ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னா அந்த குழந்தைய பார்க்குறாங்க. சிறுவனை வந்து சிறுவனாக, அந்த சிறுவன் அப்படி தான் இருப்பான். நாம் அப்படி தான் சிறுவனாக இருக்கும்போது இருந்தோம். நம்ம எதெல்லாம் சிறுவனாக இருக்கும்போது ஆசைப்பட்டோமோ அது மாதிரி தான் நம்ம பிள்ளைகளும் சிறுவனாக இருக்கும்போது ஆசைப்படுவார்கள் என்ற அடிப்படையில் விளங்கணும். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கி இருந்தார்கள். அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ் ஜாபீர் அறிவிக்கிறாங்க. ஜாபீர் சின்ன பிள்ளை, ஒரு இளைஞராக இருக்கிறார். அவர் என்ன செய்கிறாருன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு சேர்ந்து சலாத்துல் ஊலான்னா முதல் தொழுகைன்னா ஃபஜ்ர் தொழுகை, ஃபஜ்ர் தொழுகையை நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்கள் தொழுதோம். தொழுது விட்டு பிறகு வந்து அவங்க வீட்டுக்கு போனாங்க. நானும் அவங்களோட போனேன். வீட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க, நானும் அவங்க பின்னாடியே போயிட்டுருக்கிறேன். அப்போ வந்து எதிர்த்தாப்புல சில சிறுவர்கள் வர்றாங்க. எதிர்த்தாப்புல வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது எதிர் திசையிலேருந்து சில சிறுவர்கள் வர்றாங்க. வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சிறுவரையாக நிப்பாட்டி ஃபஜஅல யம்சஹு ஹத்தை அஹதிஹிம் வாஹிதன் வாஹிதன், ஒவ்வொரு குழந்தையாக எடுத்து அந்த கன்னத்தில் தடவி கொடுக்குறாங்க. தொழுவ வீட்டுட்டு போகிறாங்க, சின்ன பிள்ளை இருந்தால் கண்டுக்குருவோம் நம்ம. அப்படி அது ஒரு அப்படி ஒரு ஜீவன் இருப்பதாக கூட நினைக்க மாட்டோம். நம்ம போய் கொண்டிருக்கும்போது எதுக்கு சிறுவர்கள் வந்தால் அது ஒரு மனித இனத்தை சேர்ந்தவர்களாகவோ அவங்கள ஒரு நம்ம அன்பு செலுத்த வேண்டியவர்களாகவோ மதிக்க வேண்டிய நம்ம கருத மாட்டோம். அது பாட்டு விளையாட்டு போயிட்டு இருக்கோம், நமக்கு என்ன அப்படின்னு போவோம். ஏன்னா அந்த குழந்தைகள் உங்களை எதிர்பார்த்து இருக்கல, அது ஏதோ விளையாட்டுக்கு போயிட்டு இருக்கிறது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறாங்க, குழந்தைகள் எதிர்க்க வரும் பொழுது நிப்பாட்டி ஒவ்வொருத்தரையும் வாங்க கூப்பிட்டு கன்னத்தை தடவி கொடுத்து கன்னத்தை தடவி ஒவ்வொருத்தராக, ஒருத்தர் கூட விடலை, 10 பேர் 20 பேர் 5 பேர் எத்தனை இருந்தாங்கன்னு தெரியல. அந்த குழந்தைகள் ஒவ்வொருவரையும் வாஹிதன் வாஹிதன் ஒவ்வொருவருக்கும் அந்த கன்னத்தை தடவி கொடுத்தார்கள். எனக்கும் என்னுடைய கன்னத்தை கூட போனாங்கல்ல, அவர் நான் எதுவும் நினச்சக்கூடாதுங்கிறக்காண்டி அந்த ஜாபீர் சொல்கிறாரு, அவங்க வர்ற ஆட்களை மட்டும் செஞ்சார், நம்ம செய்யலைன்னு நினைக்கக்கூடாதுங்கிறக்காண்டி அவரையும் கூப்பிட்டு ஜாபீரையும் கூப்பிட்டு எனது கன்னத்தையும் தடவி கொடுத்தார்கள். அப்போ இந்த கன்னத்தை தடவுறது தலையை தடவுறதெல்லாம் சிறுவர்களுக்கு பிடிக்கும். சிறுவர்கள் மீது அந்த நம்ம அன்பு செலுத்துகிறோம் என்பதற்கு அது ஒரு அடையாளம். நம்மளை வந்து நம்ம வாப்பா விரும்புகிறாங்க, நம்ம அம்மா விரும்புகிறாங்க என்ற அந்த குழந்தைகளுக்கு இந்த செயல் மூலமாகத்தான் அதை சொல்லிக் கொடுக்க முடியும். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறார்கள் என்கிற ஒரு ஹதீஸை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி வந்து அனஸ் ரலியல்லாஹு தெரியும், அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த உடனே அவங்களுக்கு எந்த ஒரு ஊழியரும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அவங்க சக்கரவர்த்தியாக இருக்கிறாங்க, ராஜாவாக இருக்கிறாங்க, அவங்களுக்குன்ற வயசானவங்கள வர இருக்கிறாங்க, அவங்களுக்குன்னு சில ஊழியம் செய்வதற்கு ஆட்கள் வேணும். ஊழியர் வச்சுக்கிறது இல்லை. வெளிகளே போனால் கூட பொருள் தூக்கிட்டு வர்றதுக்கு எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு ஒரு ஆள் வச்சுருப்பாங்கல்ல. அந்த வயசு ஆகிடுச்சு அவங்களுக்கு. அந்த வயசு ஆகிடும் போது என்ன செய்கிறது, அது மாதிரி இல்லாமல் இருந்துச்சு. அப்போ அனஸ் ரலியல்லாஹுடைய அபூ தல்ஹாங்கிறவர் அனஸ் ரலியல்லாஹுடைய அம்மாவுடைய கணவர். அந்த அம்மா வேற ஒரு கணவனுக்கு வாழ்க்கைப்பட்டு அவர் இறந்தவொடனே அபூ தல்ஹா கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அபூ தல்ஹா என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அந்த அனசை கூட்டு வந்து இந்த நல்ல விவரமான புள்ள இந்த பையன், இவன் உங்களுக்கு பணிவிடை செய்வான், உங்களோட இருக்கட்டும், உங்களோட வைத்துக் கொள்ளுங்கள்னு சொல்லி அனஸ் அவர்கள் விட்டுட்டு போகிறாங்க. சின்ன பையன் அனஸ் அவர்கள் சிறுவராக இருக்கும் விட்டுட்டு போகிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் 10 வருஷ காலம் மதீனாவுக்கு வந்ததுலேருந்து மூத்தவர் வரைக்கும், ரசூல்லா மதீனாவுக்கு வந்ததுலேருந்து 10 வருஷம்னா மூத்தவர் வரைக்கும். அப்போ மதீனாவுக்கு வந்த உடனே கொண்டு வந்து என்னை கொண்டாந்து ரசூல்லாட்ட விட்டாங்க வேலைக்குண்டு. ஆனால் 10 வருஷ காலம் நான் உங்களுக்கு வேலைக்குன்னு சம்பளத்துக்கெலாம் இல்லை, அவர் வீட்டில் ஒரு சாப்பிட்டுக்குருவார். அவர் ரசூல்லாவுக்கு ஒரு சேவை செய்வதில் ஒரு மன திருப்தியும் அவங்களுக்கு ஆகிரத்து நன்மையும் நாடி அது மாதிரி செஞ்சாங்க. அப்போ அவர் சொல்கிறார், ஹதம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷ்ரஸினி, 10 வருஷ காலம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் வந்து பணிவிடை செஞ்சேன். 10 வருஷம் வேலை செஞ்சிருக்கிறார். வல்லாஹி அல்லாஹ் மேலே சத்தியமிட்டு சொல்கிறேன், மா காலலி உஃபன் கத்து சீ என்று ஒரு தடவை சொன்னதில்லை. 10 வருஷத்தில் ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் வந்து ஏன்டா அப்படி செஞ்சேன்னு கேட்போம்ல. 10 வருஷ காலத்தில் என்னை சி என்று கூட அவர்கள் சொன்னதில்லை. ஒரு ஊழியர், சம்பளம் வாங்காத ஊழியர், சேவையாக செய்யக்கூடிய ஒரு ஊழியர், அந்த ஊழியராக இருக்கும்பொழுது என்ன செய்கிறாங்க, சிறுவராக வேறு இருக்கிறாரு. அப்போ சிறுவராக இருக்கும்போது அந்த பணிவிடைகள் செய்யும்போது எவ்வளோ குறைபாடுகள் இருக்கும். இவங்க ஒன்று சொல்ல ஒரு ஒன்று செய்ய அப்படின்னு செய்வாங்க. பெரிய ஆட்கள் சொல்ல சின்ன ஆட்களுக்கு விளங்காது. நம்ம ஒன்று சொன்னோம்னா அவன் வேறு ஒன்று செஞ்சுட்டு வருவான், கோவம் வரும். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து 10 வருஷ காலம் இவர் எத்தனை வேலையில் எத்தனை ரிமார்க் பண்ணியிருப்பார், எத்தனை தப்பாக செஞ்சிருப்பார், எத்தனை கோபம் மூட்டுகிற காரியங்களை செஞ்சிருப்பாரா இல்லையா? ஒரு தடவை கூட செஞ்சிருக்க மாட்டாரா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மா காலலி உஃபன் கத்து, ஒரு தடவை கூட சீ என்று என்னை பார்த்து சொன்னது இல்லை அப்படிங்கிறார். அதே மாதிரி ஒலா காலலில் செய்யின் லிம ஃபால்த்த கதா, ஒரு செயல் நான் செஞ்சுட்டு வருவேன், சரியாக செஞ்சிருக்க மாட்டேன், ஆனால் ஏன் இப்படி செய்தான்னு கேட்டதில்லை. எனக்கு தெரிஞ்சவன் நான் செஞ்சேன், ஓகே ஓகே சரி, அதை சீர் செய்தால் அவங்க செஞ்சுக்கிடுவாங்க, சரியான முறையில் அவங்க செஞ்சுக்கிடுவாங்க. நான் அரை குறையாக செஞ்சு கொடுத்தாலும் கூட நீ ஏன் இப்படி செஞ்சாய், அப்போ லிம ஃபால்த்த ஹாதா லிம ஃபால்த்த கதா, இந்த மாதிரி ஏன் செய்தாய் என்று 10 வருஷத்தில் ஒரு தடவை கேட்கல. 10 வருஷ காலத்தில் ஒரு வேலையை செய்யும்போது எந்த ஒரு வேலையாளாக இருந்தாலும் தவறு செய்ய மாட்டாரா? செய்வார். அந்த தவறு செஞ்சால் என்ன செய்வார்? ஏன் இப்படி செஞ்ச, ஒரு கோபம் இல்லாமல் ஒரு அன்பாக கூட சொல்லுவோம்ல, ஏன் இப்படி செஞ்ச, அப்படி செஞ்சுருக்கலாம்ல, அப்படி கேட்போம்ல, அப்படி கூட கேட்கல. ஏன் இப்படி செய்தா, அந்த சின்ன பிள்ளை அப்படி தான் இருக்குது, நம்மளை பற்றி நடந்திருப்போம், அப்படி விளங்குன ஆளுங்க. அதனால் லிம்ம ஃபால் தகாதான்னு சொல்லுவாங்க. அல்ல ஹல்லா ஃபால் தகதா, இப்படி செஞ்சுருக்கலாமே, ஏன் இப்படி செய்தா என்றும் கேட்டதில்லை, இப்படி செய்திருக்கலாமே என்றும் கேட்டதில்லை. நான் எந்த மாதிரி வேலையை கொடுத்து நான் என்ன மாதிரி செஞ்சாலும் சரி, அதை எந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. இப்படி யாராக இருக்க முடியுமா?
இந்த மாதிரி வந்து ஒரு மனிதர்களை வந்து அன்பு குட்டுறாங்க எல்லார் மேலேயும். இந்த மாதிரி அன்பு செலுத்தக்கூடியவர்கள் என்ன செய்ய முடியாது, பார்க்கவே முடியாது. உலகத்தில் எந்த மனுஷனுக்கும் நடக்க முடியாது. ஆனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கடைப்பிடிக்கணும். விளங்குதா? ஊழியர்கள்ட்ட என்ன செய்யணும், நம்ம கடுமையாக நடந்து கொள்கிறோம். சில மனிதன்கிற சில முயற்சி நடந்து விட்டால் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன மாதிரி இருந்தாங்க, அல்லாஹ் தானே சொல்கிறான். இந்த மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக இந்த மார்க்கத்துக்கு வந்ததுக்கு என்ன காரணம் தெரியுமா? கொள்கை கோட்பாடுலாம் தனி விஷயம். ஃபஸ்ட்டு காரணம் என்ன? ஃபபிமா ரஹமத்தி மினல்லாஹி லின்தலஹும், அல்லாஹ்வுடைய பேரருளால் தான் அந்த மக்கள்கிட்ட நீ மென்மையாக நடக்கிறாய். ரசூலுல்லாஹ் பார்த்து அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆன்ல, ஃபபிமா ரஹமத்தி மினல்லாஹி லின்தலஹும், அல்லாஹ்வுடைய பெரிய ரஹமத்தின் காரணமாகத்தான் நீ அவர்கள்ட்ட மென்மையாக நடக்கிறாய். உலவு குந்த ஃபல்லன் கலீலல் கல்வி, நீ கடின சித்தம் உள்ளவராக இருந்திருப்பாயானால் லன் ஃபல்லு மின் ஹவுலிக்க, உன்னை விட்டு ஓடி போயிருப்பாங்க. உன்கிட்ட அப்படி ரசூல்லா ரசூல்லான்னு மதிச்சு நிற்கிற காரணம் என்ன? அவ்வளோ மென்மையாக நடக்கிற, உன்னுடைய மென்மையான போக்குனால தான் இருக்கிறாங்க. சரியான கொள்கையாக இருந்தாலும் அதை வழி நடத்துகிறவன் கரடுமுரடாக இருந்தான்னு வைங்களேன், மக்கள் ஓடி போயிடுவாங்க. அல்லாவுடைய ரசூலாக இருந்தாலும் ஓடி போயிடுவாங்களாம். நீ ரசூலாக இருந்தாலும் சரி, நீ சொல்லக்கூடிய மார்க்கம் சரியாக இருந்தாலும் சரி, அந்த மக்கள் இதில் தக்க வைப்பதாக இருந்தால் நீனும் சரியாக இருக்கணும். கொள்கை மட்டும் சரியாக இருந்தால் பத்தாது, உன்னை விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. சரியான கொள்கை நான் சொல்கிறேன், கரடு முரடாக தான் இருப்பேன், அடிமைத்தனம் தான் பண்ணுவேன், நீ அடிமையாக தான் இருக்கணும் என்று சொன்னால் அட போய் உன்ட்ட அடிமையாக இருக்கிற அங்கே அடிமையாக இருக்குன்னு போயிடுவான். அப்போ ரசூலுல்லாஹ் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஃபபிமா ரஹமத்தி மினல்லாஹி, அல்லாஹ்வுடைய பெரிய அருளின் காரணமாகத்தான் லின்தலகும், அந்த மக்கள்கிட்ட ரொம்ப மென்மையாக நடக்கிறீர் முகமதே, மென்மையாக நீ நடக்கிற. உலவு குந்த ஃபல்தன் கலீலல் கல்வி, கடின சித்தமுடையவராக நீ இருந்திருப்பாயானால் லன் சொல்லும் மின் ஹவுலிக்க, உன்னை விட்டு ஓடிடுவாங்க. அப்போ இந்த தான் மென்மை. மென்மைக்கு தான் இந்த உதாரணம். குழந்தைகள்கிட்ட மென்மை, சிறுவர்கள்ட்ட மென்மை, பெரிய ஆட்கள்கிட்ட அதை விட மென்மை. இப்படி எல்லா விஷயத்திலையும் மென்மையாக நடந்த ஒரு காட்சியை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி வந்து இது புகாரில் 2000 அனஸ் அவர்களுடைய சம்பவம் 2768வது ஹதீஸில் இருக்குது. ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதை அனஸ் தான் அறிவிக்கிறாங்க, இது முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ். அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூல்லா என்ன செய்கிறாங்க, போய் ஒரு வேலையை என்ன வேலைன்னு ஒரு சொல்லலை, என்னை ஒரு வேலையை கொடுத்து என்னை அனுப்புனார்கள், இந்த வேலையை பார்த்துட்டு வான்னு சொன்னாங்க. இப்போ நான் என்ன செஞ்சேன், அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னேன். அவர் சொல்கிறார், முடியாதுன்னு சின்ன பிள்ளை எப்படி சொல்லுவோம்ல, அது சின்ன கடைக்கு வாங்கிட்டு வந்து மாட்டேன்னு சொல்லும். அது சின்ன பிள்ளை தானே, சின்ன பையன் தானே, அவர் என்ன தான் இருந்தாலும் ஊழியராக இருந்தாலும் சின்ன பையன், வயசில் சின்ன ஆள், அவர் விளங்காது. அவங்களுக்கு பெரிய ஆளுக்கு சொல்கிறது என்ன செய்வாங்க, கேட்க மாட்டாங்க. நம்மளே ஒரு பிள்ளைகிட்ட வேலை கொடுத்தோம்னா நம்ம பிள்ளைகிட்ட சொன்னால் அதை எடு, அந்த பாத்திரத்தை எடு, இந்த செம்பை எடுன்னா எடுக்க மாட்டாங்க, நீ போய் எடுக்குமாங்க. அப்படி சொல்லக்கூடிய பிள்ளைகளாக இருக்கும். அது வேலை கொடுக்கறது பிடிக்காது. அந்த மாதிரி இவர் என்ன செய்ய, ஒரு நாள் ரசூல்லா ஒரு வேலையை கொடுக்குறாங்க, நான் வந்து என்ன அதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு மனசுக்குள்ளே சொல்லிட்டு செஞ்சிருவோன்னு சொல்லி போகிறேன், செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு, அவர் போகிறார், செஞ்சிருவோன்னு போகிறார். போனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் என்ன செய்கிறார், போகும்போது அந்த வேலைக்கு போகும்போது சிறுவர்கள்லாம் வந்து கடத்தருவில் விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவரும் போய் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறார். யார்? அனசு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடியே வர்றாங்க.
வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இவர் பிறடியில் கையை வச்சு என்னப்பா செய்து என்ன செய்கிற, ஒரு வேலையை கொடுத்தனே என்ன செஞ்சுருக்கேன்னு கேட்குறாங்க. இந்த போகிற ரசூல்லாங்கிறாரு. மறந்துட்டார், அந்த அதில் மூழ்கிட்டார் அந்த வேலையில், ஒரு வேறு ஒன்றும் செய்யலை. என்னப்பா அங்கே நிற்கிறே போகலையான்னு கேட்டாங்க. அப்போ உடனே நான் நினைச்சிட்டேன், நான் வேலையை செய்கிறேன்னு சொன்னேன். அப்போ இந்த மாதிரி செஞ்சால் நம்ம என்ன செய்வோம்? ஏன்னா நான் ஒரு வேலைக்கு அனுப்புகிறேன், அது போகாமல் ஒரு விளையாட்டு ஒன்று கேட்குதா, விளையாட்டு பார்த்துட்டு நிற்பியா அப்படின்னு தானே கடுமையாக தானே கேட்போம். அந்த மாதிரியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதே இல்லை. எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னா அனசு அறிவிக்கிறாங்க. இதுவும் புகாரில் 6129வது ஹதீஸில் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாலித்துனா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களோடு இரண்டரை கலந்து, எங்களோட சிறுவர்களோடு, அவர் சின்ன பிள்ளையா இருக்குதானே சொல்கிறாரு, சிறுவராக இருக்கும் எங்களோடு கலந்து பழகுவார்கள். கலந்து எல்லாம் விசாரிக்க, பெரிய ஆளை கண்டா விசாரிப்பீங்கல்ல, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டீங்க அப்படின்லாம் கேட்போம்ல. அந்த குழந்தைகள்கிட்ட நாலு விஷயத்தை கேட்கணும். அதான் கலந்து பழகுறதுன்னு அர்த்தம். எங்களோட கலந்து பழகுவார்கள். எந்த அளவுக்கு கலந்து பழகுவார்கள் என்று கேட்டால், எனக்கு தம்பி ஒருத்தர் இருந்தார். ஆனால் சொல்கிறார், எனக்கு தம்பி ஒரு பையன் இருந்தான், அவன் ஒரு குருவியை வளர்த்துக்கிட்டு இருந்தான். அந்த குருவியை விளையாடுற சொல்ல அடிக்கடி பார்ப்பாங்க. அந்த குருவி செத்து போச்சு. அப்போ ஒரு நாள் வர்றாங்க, அந்த சின்ன பையன் இருக்கிறாரு. என்ன இப்போ குருவி வச்சிருப்பி எங்கே, அதெல்லாம் ஞாபகம் வச்சு கேட்குறாங்க. இந்த சிறுவர் வந்து குருவியை வச்சு விளையாண்டுட்டு இருக்கிறாரு. அந்த குருவி இறந்து போயிடுச்சு. இறந்து போன குருவி இல்லாமல் அவர் நிற்கிறாரு. அனசுடைய தம்பி சின்னவர். அப்போ ரசூல்லா பார்த்துட்டு என்ன செய்கிறாங்க, யா அபா உமர் மாஃபால நுகைர், என்னப்பா நீ வந்து ஒரு குருவி ஒன்று வச்சிருந்து என்னாச்சு, குருவி என்னாச்சு, இது எல்லாமே விசாரிப்பாங்க. சின்ன புள்ள அனச சின்ன ஆள், அவரோட சின்ன ஆள் இவர், அவனசை விட சின்ன பையன்கிட்ட போய் என்ன செய்கிறாங்க, நீ வச்சிருந்த குருவி என்னாச்சுன்னு விசாரிக்கிறாங்க. இப்படி சின்ன சின்ன ஆட்களை, ஒவ்வொரு சின்ன ஆட்களையும் பார்த்து அவங்க சம்மந்தப்பட்ட விஷயத்தை அவங்கள்ட்ட கேட்குறாங்கல்ல. இந்த குருவி இருந்தால் என்ன, இது பெரிய விஷயமா, உலகம் போகிற விஷயம், பெரிய எவ்வளோ பெரிய அஜெண்டா கையில் வச்சுக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதெல்லாம் தேவையா, எவ்வளோ ஒரு முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்க வேண்டியிருக்கு, இதை போய் விசாரிப்பாங்கன்னா விசாரிப்பாங்க. எதையும் மிஸ் பண்ண மாட்டாங்க. எல்லா தரப்புலையும் எல்லா விஷயத்தையும் கவனிப்பாங்க. அது சிறுவர்கள் விஷயமாக அவர்கள் கவனித்த விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை வந்து நம்ம அடுத்தடுத்த வாரங்களில் பார்ப்போம்.